ஆஹா, என்ன அழகான ரத்தினங்கள்! பெண்கள் நிச்சயமாக அவற்றை பிடிக்கும். ஓ, ஏதோ வரப்போகிறது. ஆஹா, லிவ் ஒரு பச்சை மந்திரத்தை பெற்றார், ஜெஸ் ஒரு வைரத்தை பெற்றார் மற்றும் பிரிட்னி ஒரு மாணிக்க மந்திரத்தை பெற்றார். அருமை. செஃப் உங்களை காத்திருக்கிறார். அவர் புதிய சமையல் சவாலுடன் வந்துள்ளார். உங்கள் பிடித்த கேக் அவருக்காக தயாரிக்கவும். தி பிரெஞ்ச் தான் நான் சொல்லுக்கேன். இப்ப நான் ஒரு பச்சை மணிக்கல்லின் நேர கேக்க பயிற்சி பண்றேன். அது ரொம்ப பொறுவா நடந்துச்சு. நீ என்ன நினைக்கிற? பிறகு நான் நீல கேக்குகள் பண்ணுவேன். சரி, அது வேலை பண்ணுது. பிரிட்னி, நீயும் முயற்சி பை. சரி சரி, நம்ம மந்திரங்கள் பண்றோம், நம்ம மந்திரங்கள் பண்றோம். நான் ரூபி கேக்குகளை விரும்புகிறேன். ஓ, அங்க பார்க்கலாம். அது நான் விரும்பியதில்ல. அதை சரி செய்கிறேன். மீண்டும் முயற்சி செய்கிறேன். ஓ ஆமாம், அது சிறப்பாக வந்துவிட்டது. இப்போது நாங்கள் கேக் சேர்த்துக் கொள்கிறோம். எனக்கு கிரீம் தேவை. பாட்டில கிரீமை பிழிந்து போடுங்கள். இரண்டாம் அடுக்கு போட்டுக்க அவர்கள். அடுத்து மீண்டும் கிரீம், மறுபடியும் ஒரு கேக் அடுக்கு. எனக்கு கிரீம் இன்னும் சிறிது பதிவு உள்ளது. கூல். நான் என் வைர கேக்க செய்ய தொடங்குகிறேன். எனக்கு ஒரு கூரிய கடானா தேவை. அப்படியானால் இப்போது கவனமாக இரு. எல்லா கூடுதல்களையும் வெட்டிவிடுவேன். சில ஹரகாத். இது வேலை செய்தது. இப்போது கேக் வைரமாக தெரிகிறது. அரோ வாவ், ஜஸ்ட் பிடிச்சது. எனக்கும் அது பிடிச்சது. இப்போது நமக்கு நீல கிரீம் தேவை. எல்லாமையும் சமன் செய். பேஸ்ட்ரி ஸ்பாட்லா கொண்டு சமமாக பரவவும். இப்போது என் கேக் மிகவும் அழகாகவும் மிருதுவாகவும் உள்ளது. கண்கவர், எனக்கு பிடிச்சிருக்கிறது. லிவ், ஆஹா, இது மிகவும் அழகாக இருக்கிறது. நான் என்ன பண்ணலாம்? ஓ ஜெஸ், நன்றி. நான் உண்மையாகவே ஒரு பச்சை மணியின் வடிவில கேக் செய்ய முயற்சி செய்கிறேன். வாவ், மிகவும் அழகாக இருக்கிறது. அதை மேல் வச்சிட்டேன். ஒரு சில காரமல்களும் மார்மலேட்களும் பொருந்தியது. உண்மையில் நீ செம்ம அழகாக செய்தாய் லிவ். நான் இந்த கேக்கின் நடுவில் ஒரு துளையை செய்ய தீர்மானித்திருக்கிறேன். இதோ இப்படித்தான். இப்போது கொஞ்சம் ரூபி குலேசை உருவாக்கலாம். ஓ ஆம், இப்போது கேக்கை நிரப்புவோம். ஓ, ருசிக்கக்கூடியதாக தெரிகிறது. ஒரு கேக் துண்டுடன் மூடிவிடுகிறேன். இப்போது மீதமுள்ள கிரீமை எடுத்து பின் கேக்கின் கீழும் மேலும் அழகிய கிரீம் பூவை உருவாக்குகிறோம். அழகு! சில பொன்னிற மண்பூவுகள் சேர்க்கவும். மேலே ஒரு சேரிக்காய், கூடுதலாக சில சேரிக்காய்களையும். நான் தயார். செஃப், இதை முயற்சி செய்யுங்கள். அவருக்கு என்ன ஆச்சு? அவர் தூங்குகிறாரா? பெண்களே, அது வேலை செய்யாது. அவரை உடனே எழுப்ப வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதையும் புரிந்து கொண்டேன். சிறிய ஒரு ருபியை உருவாக்கி இப்போது எழுந்திரு காஃப்னர்.
அது என்ன ஆச்சரியம்! பெண் நண்பர்களே, நீங்கள் ஏற்கனவே கேக்குகளை தயார் செய்து விட்டீர்கள். அப்போது அவற்றை எனக்கு ஆய்வுக்கு அனுப்புங்கள். ஓ அப்பா, சூப்பர்! முதலில் பார்வையில் நீங்கள் நன்றாக செய்துள்ளீர்கள். அவை மிகவும் மூலமானவையாக தெரிகின்றன. நாம் ஆ வைர கேக்கிலிருந்து துவங்கலாம். எனக்கொன்று கத்தி வேண்டும். ஒரு துண்டை வெட்டுங்கள். ஓ, கிரவேஸ்கிச்ச பார்வைக்கு அருமையா இருக்குது. இதை பரிசீலிப்போம். ஹம், ரொம்ப இனிமையா இருக்குது. என்ன சரிதான். இது பற்றி என்ன சொல்லலாம்? Wow, எமரால்ட் கேக். இந்த பூச்சளம் சாப்பிடக்கூடியது. அருமை. காரமேல் செம. கேக்க பார்த்து கொள்ளலாம். ஓ, ஒளிரும் எமரால்ட் கேக். ஓ, மேலும் அவை மிகவும் ருசியாக இருக்கின்றன. சீரானது. ஓ, சகா மதுபானியுடன் இந்த அழகிய சிறிய கேக் பற்றி என்ன? நான் அதை விரும்புகிறேன். ஒரு துண்டு வெட்டுங்கள். வாவ், உள்ளே நிறமுள்ள பயனிலையும் உள்ளது. ஹும், அதை சுவை பார்ப்போம். ஆ, அது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஓ, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு வெற்றியாளரை தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது. யார் அது? ஓ, சரிய மறந்துவிட்டேன். அது பிரிட்னியாக இருக்கிறது.
பூரே முசா வெற்றி உடனே எனக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
But it's over document. Wait, we're no chicken.
என்ன என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியவில்லை. லியா, நீ இதை பற்றி யோசித்தாயா? ஆம், பைபின் மீதே சாசேஜை வைப்போம். அடுத்தது சீஸ். இதை பலவற்றில் செய்ய வேண்டும். முடிந்தது. இப்போது ஒரு கண்ணாடி எடுத்து அதில் ஒரு முட்டையை உடைத்து பன்னியிட்டு பிறகு பால் ஊற்றி எல்லாவற்றையும் நன்றாக கலக்க வேண்டும். சரியா? மழையில்லாதே அப்படியே விட முடியாது. என் மாவிற்கு நிறங்களை சேர்ப்போம். இது மரகத பச்சையா இருக்கணும். போலா. இப்போ இந்த மூழ்கம்பிகளை எடுத்து மாவில் மூழ்கி விட்டு அதை வெளியே எடுக்கிறோம். ஓ, என்ன ஒரு அழகான மரகத நிறம். இப்போது நாம் ஒரு வாணலியை எடுக்கிறோம். அங்கு ஏற்கனவே எண்ணெய் கொதிக்கிறது. தரும் கார்ன் எப்படி ஓட்கள் கடைகளில். பிரிட்னி, நீ ஏற்கனவே ஏதாவது யோசிச்சிருக்கியா? கண்டிப்பாக. எனக்கும் லிவ் போலவே சமையல் முறை உள்ளது. ஆனால் மாவு பவள நிறத்துல இருக்கும். நாங்க ஸ்கியூவர்ஸ் ஐ முக்கி பின்னர் எண்ணெயில் சமைக்கிறோம். ஆஹா, ஆனால் நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். எனக்கு தெரியாது. கார்ன் டூக்ஸ் தயாராக உள்ளன. எங்களுடையானவ மிக அழகாக இருக்கின்றன. எனக்கு தேவை ரூபி சிப்ஸ். அவற்றை ஒரு களையில் ஊற்று. அருமை. இப்போது நாம் காரண்டாக் ஆழ்த்தி எல்லா பக்கங்களிலிருந்தும் உருட்டுகிறோம். ஹா, முடிந்தது.
வாவ், குள். நானும் அவ்வாறே மரகத தூள்களுடன் செய்ய முடிவு செய்தேன். இது மிகவும் அழகாக உள்ளது. அலங்காரம் சேர்ப்போம். குள். என்கிட்ட ஒரு சிறந்த யோசனை இருக்குது. நான் வைர லாலிபாப் பண்ண போறேன். கொஞ்சம் மந்திரம் மற்றும் டாடாம். நீங்க பண்ணதை போன்றே தெரியுது. சமையல்காரர், இதை முயற்சி பண்ணுங்க.
அரே, நீ அதை ஃபாலோ பண்ணனே. ருபி நிறமுடையவை முதல் தொடங்குவோம். ஓ, எவ்வளவு சுவையானது! இந்த சீஸ் இழுப்பது அற்புதம். லிவ் என்ன சமைத்துள்ளாள்? ஓ, எத்தனை அழகான மரகத நிறம் மற்றும் அனைத்தும் சுவையாக உள்ளது. நீ திருப்திகரமான வேலை செய்தாய். ஓ, இங்கே என்ன? சிறிய காரண்டாக்ஸ். ஆச்சரியம், நான் அதை கடிக்க முடியாது. ஓ, எவ்வளவு உறுதியானது! எனது பற்கள். இது கொடிய காரண்டாக். ஜெஸ், நீ தோல்வி அடைந்தாய். பத்மா மற்றும் லிவ், நீங்கள் வெற்றி பெற்றீர்கள்.
ஓ ஏ, வெற்றி! இறுதியாக எனக்கு ஐந்து கொடு லிவ்.
தோடா காக்டெயில் பண்ணீங்க. எங்கள் சேர்த்துக்க.
ஆமாம், மிக்சரை திறந்து சில சுவையான ருபிகளை உண்டாக்குவோம். சரி, என் நினைப்பில் அது போதுமானதாகத்தான் இருக்கிறது. பின்னர் பால் ஊற்றுகிறோம். நான் இந்த நான் இன்னும் அஞ்சு அதிகமாக ஊற்ற முடியும். சோ இப்படித்தான். இப்போது கலவை இயந்திரத்தை ஆன் செய்யுங்கள். ஐயோ, அது ரொம்ப ஆத்தாம் அதிர்வோடு குலுக்குகிறது. அது இப்படி இருக்கக்கூடாது. ஐயோ, நான் மின்சார அதிர்ச்சி அடைந்தேன். பிரிட்னி, நலமா? லிவ், நீ என்ன பண்ண? எனக்கு எமரால்ட்ட பெறணும். நம்ம செலவத்தை கண்ணாடியிலிட்டோம். அருமை. இப்ப அனைத்தையும் ஸ்ப்ரைட்டால் நிரப்புவோம். இது ருசிகரமா இருக்குது. அமிலம் நிறைந்த வெடிகுண்டு மண்பானங்கள் சேர்க்கவும். ஒன்னு போதும். ஓ ஆம், இப்போது எல்லாமே கேதிக்க தொடங்கியது. சூப்பர். இப்போது ஒரு காக்டெயில் குடை மற்றும் ஒரு குடியுடன் அலங்கரிக்கவும். ஜெஸ், உன்னிடம் என்ன இருக்கிறது? எனக்கு ஒரு வைர மில்க் ஷேக் ஒன்று கிடைத்தது. இது ருசியாக உள்ளது. எல்லோரும் தயாராக இருந்தால் நாம் சுவைத்தல் தொடங்குவோம்.
என்ன இது? ஒரு பிளெண்டரில் காக்டெயில்? ஓ, இங்கே புகை வெளியேறுகிறது. ஹூ, சுவாரஸ்யம். ஹம். ஓ இல்லை, இது எவ்வளவு புளிப்பு! இது அதிகமாகிவிட்டது. ஒன் டு செகண்ட். ஆஹா, ருசியானது. இந்த பிளெண்டர்ல எதையா தள உள்ளது. ஆஹா, என்ன மின்சாரம் பாய்கிறது. அதை நிறுத்துங்க. என்ன ஒரு வலுவான மின்சாரம்! உக்.
அடா, முடியவே முடியாது. நாங்க சமையல்காரரை இழந்துட்டோம். என்ன பண்றது? ஆனாலும் நிம்மதி, இங்கேதான் அவர்.
காற்றேன் காக்டெயில பலுசம் ஜஸ்ட் வென்றுட்டார்.
ஹூரே, நானும் சவால் வெற்றியாளர். சூப்பர். அப்படியா? நமது வீடியோ.
பூ, இந்த கோன்களில் இருந்து நான் தொடங்குவேன். மெழுகு குளிர்பானம் பிடிக்கும், கேக்களும் பிடிக்கும். எனவே என்னை ஒரு உண்மையான மேஜிக்கல் சம்பிரதாயம் காத்திருக்கிறது. ஓ ஆம், இந்த அனைத்து கோன்களையும் கேக் கே எழுதினால் போதும். ம், ஆமாம், இங்கே உண்மையான கோட்டை போல இருக்கிறது.
பாரு, இப்போ நான் இரண்டு கொடிகளை கொண்டுள்ளேன். அவற்றை இறுக பிறப்போம். ஓ, என் தமிழை வளர்த்தி இங்கே உண்டு. லியம் அதை மீறக்கூடாது. ஹின்சம் கியூட். இப்போது மலர்கள் தூவி அதை கூலானதாகவும் பிரகாசமாகவும் மாற்றப் போகிறேன்.
How to fire to work now to cake.
ஆமாம், அருமையே.
இது மிகவும் இருக்கிறது.
அடடா, இது சுவை இல்லாமல் போய்விட்டது. ஐயோ, நான் அந்த கேக்கை என்னால் எப்படி அலங்கரிக்கப் போகிறேன் என்பதை தெரியவே இல்லை. ஆச்சரியமாக இருக்கிறது. இவை பொற்கலர் ஐபோன்கள். ஆனால் ஏன் அவற்றை கேக்கில் வைக்க வேண்டும்? அவற்றை பயன்படுத்தலாம் அல்லது வேண்டாமா? ஆ, இது சாக்லேட் மற்றும் சாப்பிடக்கூடியது. மிகவும் சுவையாக உள்ளது. சரி, அப்படியென்றால் கேக்கை செம்மையாக அலங்கரிக்க வேண்டும்.
ஒரு ஐபோன் மேல் அடுக்கு பார்த்திக்க வேண்டும். மற்ற எல்லாவற்றிற்கும் குளுகுளு ஆப்களை நான் தொடுப்பேன்.
அருமையாக இருக்கு. வித்தியாசமான பயன்பாடுகளின் லோகோக்களுடன் உள்ள லாலிபாப்ஸ். அவற்றை நான் கேக் மேலே அலங்கரிக்கிறேன். ஆஹா, அது மிக சூப்பராக இருக்கு. ஓ, என் உண்மையான ஐபோனில் கேக்கின் நிறங்களை ஆர்டர் செய்வேன். ஆஹா, அது ஒரு உண்மையான டிக்டாக் கேக்காக இருக்கும். சூப்பர். என்னுடைய அதிசயத்துடன் என்னுடைய படத்தை எடு. உனக்கு இந்த மரியாதை ஏன் தேவை? எடுத்துக்கொண்டு என் இனிய கோட்டை பாரு. இது அழகாக இருக்க மட்டுமில்லை, விந்தையான ருசியாகவும் இருக்கிறது. அனைவரும் ஐஸ்கிரீம் விரும்புகிறார்கள் இல்லையா? அதுவே அது.
ம், ரொம்ப நல்லா உள்ளது.
என் கேக் ரொம்ப சுவையாக இருக்கிறது. பாருங்கள், எனக்கு எல்லா கலரவியலும் இருக்கிறது. லாலிபாப்ஸ். இது எனது கேக்கின் மற்றவை போலவே அதிக சுவையாகவும் ஃபேஷனாகவும் இருக்கிறது.
சிறுவீச்சி கைடுருக்கர்கள். நான் கிளாசிக்ஸை என்று.
இது என்ன கால்காட்டு கேக்? நல்லா, அதை மணலும் கல்லுகளுமாக அலங்கரிக்கிறீர்களா? உண்மையிலேயே இந்த முறை எனக்கு உண்மையாகவே அதிர்ஷ்டமே இல்லை. ஹாஹா. ஓயா, கேக்கின் ருசியை நீங்க கண்டிப்பா அனுபவிக்க முடியாது. நான் என்ன பெற்றேன்? ஓ ஹூரே, எனக்கு பெரியதாக பழங்களும் முந்திரியும் உள்ள ஒரு தட்டு உள்ளது. சரி, நன்றாகவே இருள்ளது. நான் மகிழ விரும்புகிறேன். ஒரு பெரிய மணல் அரண்மனை கட்டவிருக்கிறேன். அதனை அந்த கற்களாலும் சிப்பிகளாலும் அலங்கரிக்கிறேன். அவை சிறந்த முனைப்பையும் அழகான ஜன்னல்களையும் செய்ய பயன்படுத்தலாம்.
ஓ ஆமா, அவ்வளவுதான்.
பர்ஃபெக்ட். இப்போது என் பார்பி வெடி இந்த கோட்டையில் வாழப் போகிறாள். பார்பி, இந்த கோட்டை பிடிக்கவில்லையா? இப்போது பார்பி இங்கு தனது இளவரசனை எதிர்பார்க்கிறாள். பர்ஃபெக்ட்.
ஓ குழந்தை.
மற்றும் இங்கே அவரது இளவரசர் கென் பார்பியின் அருகில் அமர்ந்து அவரை அனைத்திலிருந்தும் காக்குவார். ரூஃப்டாப் இல் அவர்கள் முத்தமிட உள்ளனர். ஆஹா, எனக்கு பிடித்திருக்கிறது. ஒரு உண்மையான குடும்பம் தோன்றியுள்ளது. வாழ்த்துக்கள். ஓ, எவ்வளவு இனிமையாக இருக்கின்றது. என்ன, எவ்வளவு மணல்! இதுவும் பழத்தின் மீது விழாவில்லை என்பது நன்றிதான். நான் இங்கே டிராகன் பழம் வெட்டுகிறேன். நான்கு திரிக்கவும் உதவும் ஒரு சிறப்பு அச்சு எனக்கு இருக்கிறது. இப்பொழுது ஸ்ட்ராபெரிகள் பயன்படுத்தப்படும். அவற்றை வெட்டுவது போதும். எல்லாமும் தயாரானபின் பழங்களையும் கியாடிகளையும் கேக்கில் அமைக்க நேரிடும். முக்கியமானது வெற்றிடங்களை விடாமல் செய்வது. அப்பயாது கேக் மிக்க பளபளப்பாக காணப்படும், சுவையூட்டும், இனியதாக இருக்கும். இறுதிப்பணி மற்றும் தயாராகிவிட்டது. எவ்வளவு அழகாக தீர்ணிக்கின்றது பார்த்தீர்களா? வாவ், ராக்ஸி, உன் பொம்மைகள் எப்படி இருக்கின்றன? சரி, உனக்கு ஒரு பரிந்துரை உள்ளது. என் கேக்கை உனக்கு கொடுக்கிறேன். உன் பொம்மைகள் கொண்டு நான் விளையாடுகிறேன்.
நான் சஹமத் ஹூம்.
ஆஹா, இது நல்லது. நான் சாப்பிட விரும்பவில்லை, ஆனால் விளையாட வேண்டும் என்று நன்றாகவே இருக்கிறது. இப்போது இந்த பார்பி குடும்பம் என் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஹா, நான் இப்போது பசிக்கிறேன். கேள் ஆலிஸ். ஆம், நான் நீங்க வைப்பது போய் சாப்பிட்டு பார்த்தேன். இது மிகவும் நல்லது. சரி செஞ்சிருக்க. எனக்கு இது ரொம்ப பிடித்திருக்கிறது.
எனது பொம்மை வீட்டில் மகிழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
என்ன இது? என்ன இப்படிப்பட்ட அசுத்தத்துடன் கேக் அலங்கரிக்க முடியுமா? மற்றும் என்னிடம் ஒரு பொன் குச்சி முட்டை உள்ளது. அதை சாப்பிட முடியுமா? ஆம், தங்க துர்நாற்றமிக்க மீனை விட மேல். இதை கண்டே என்ன பண்ண, இந்த நாற்றம் என்னை உடைத்து விட்டது. ஓ ஆம், தங்கம் இருக்கிறது நிச்சயமாக மேல். அச்சச்சோ, சரி, நான் அதை சாப்பிட முடியாவிட்டால் அது கஷ்டமானது. நான் ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும். வாட்டர், எனக்கு சில இனிப்பான ரத்தினங்களை கொண்டு வாருங்கள்.
என்று நம்புகிறேன்.
உண்மைதான். இதே சமயத்தில் நான் இங்கே இருப்பேன். பிரச்சனையே இல்லை. இதோ இங்கே மிகவும் ஆடம்பரமான சூக்லேட் அலங்காரங்கள்.
அட, அருமை. அதுதான் எனக்கு தேவைப்பட்டது. இப்போது நான் பணக்காரர்களுக்காக ஒரு கேக் செய்யலாம். இது சிறந்த மற்றும் மிகவும் ருசியான கற்களால் அலங்கரிக்கப்படும். உம்
இதுவே வைக்கலாம். இங்கே அதே மாதிரியே. ஓ, இந்த ரத்தினங்களை பார்க்க. ஓ, இந்த செயின் கத்து நல்லாக இருக்கிறது. மறக்காமல் மேலே சிறந்த ஒன்று. ஐயோ, என்ன அத்தையாசை ராஜம். ஐயா, எனக்கு மிகவும் கெட்டாச்சு. எனக்கு ஒரு வாசனை திரவியம் வேண்டும். இதோ உங்களுக்காக.
உஹ், சரி, அது உதவாது என்று நான் உண்மையிலே நினைக்கிறேன். ஏனென்றால் நான் என் கேக்கு இரண்டாம் அடுக்கில் கடல் உணவுகளுடன் அலங்கரிக்கிறேன். உஃப், ஆவ், சில சிறுமீன்கள் இரண்டாம் அடுக்கில். ஓ, ஒரே இரண்டு என்ன மீதம் இருக்குது? ஓட்காபஸ் மிஞ்சி இருக்குதா? உண்மையில
ஆ, சரி, குறைந்தபட்சம் அவை வேடிக்கையானதாக தெரிகின்றன.
சரி, இப்படித்தான்.
இது மேலோட்டத்தில் மோசமாக தெரியவில்லை. ஆனால் நான் உண்மையில் இதற்கு சுவை நல்லதா கூட இல்லை என்று நினைக்கிறேன். ஓ, நானும் மேற்பகுதியில் சில பொன்களை உருவாக்குகிறேன். என்ன? ஓ, நீ தயாராகிட்டியா? நானும்.
எந்த குளிர்ச்சியா இருக்குது? தெளிவாக எனது கிள்ளை. ஓய், நான் அதை சுவைக்கவும் வேண்டும். என்னால் இது போல தண்டிக்கப்படுகிறேன்.
ஓ my, இந்த கேக் இந்த நேரத்திலேயே என்னிடமிருந்து வெளியே வர தயாராக இருக்கிறது. உக்.
ஐயேயா, முன்பு இது போல பச்சையாக இருக்கும் முகத்தை நான் பார்த்ததில்லை. சரி, போதும் சோகமான விஷயங்கள். என் அழகான கேக்கை சாப்பிடும் நேரம் வந்துவிட்டது. எம், இது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என் கேக் மிகவும் மோசமாக இருந்தது. அதை மீண்டும் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஹா ஹா, நான் வாழ்க்கையையும் இந்த கேக்கையும் ரசித்து மகிழ்கிறேன்.